கண்டிப்பாக நான் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ரிசல்ட்டை முடிவு பண்ணுங்கள்.
நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க.
பாருங்க, நல்லா பாருங்க, இவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்க, க்ளோ இருக்கு பாருங்க. கையில கூட நான் வாஷ் பண்ணல, அது முன்னாடி உங்கள்ட்ட ரிசல்ட் காட்டுறேன். கழுத்துல இன்னும் ஒட்டிருக்குங்க. சரி,
மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு கெட்டும் போகாது. நல்லா அந்த மாதிரி ஒன்றா எல்லாத்தையுமே நல்லா
இப்போ தான் லைட்டாக தொடச்சேன். சரி டக்குன்னு வீடியோவில் சொல்லிடலாம் அப்படின்ட்டு எனக்கு தாங்க முடியல. அந்த அளவுக்கு செம்மையா ஃபேஸ் வந்து வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் தான் ஃபேஸ் அப்ளை பண்ணேன். இதுக்கு முன்னாடி என்னோட ஃபேஸை பாருங்க, சுற்றி கருவளை கருப்பாக இருந்துச்சு, டார்க்காக ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருந்துச்சு, இங்கெல்லாம் ரொம்ப டார்க்காக இருந்துச்சுங்க, ரொம்ப டேன் ஆகி.
அதே மாதிரி நமக்கு ரிசல்ட் எப்படி தரப்போகுதுன்னு லைவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, இந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ரிசல்ட் எப்படி நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்த்துடலாம். என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா செம்பருத்தி பூக்கள், நாட்டு செம்பருத்தி பூக்கள் சொல்லுவாங்களா, அந்த பூக்கள் எடுத்துக்கோங்க. ஒத்த செம்பருத்தி பூ அதான் நான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு பூக்கள்கிட்ட நான் எடுத்திருக்கேன், அவ்வளோதான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வாடின பூக்களும் என்கிட்ட இருக்குது, அதையும் சேர்த்தே நான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் ஒன்றும் இல்லைங்க. அப்படியே உங்களுக்கு பூக்கள் கிடைக்கல அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நமக்கு செம்பருத்தி பூவோட பொடி கிடைக்குது, அதை யூஸ் பண்ணி கூட அந்த க்ரீமை நீங்கள் ரெடி பண்ணலாம். இப்போ வந்து அந்த பூக்களை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை வந்து நம்ம ரெடி பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது கூடவே வந்து ஒரு அஞ்சாறு பூக்கள் வந்து கொஞ்சம் வாடின பூக்கள் இருக்குது, அதையும் சேர்த்து நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அடியில் உள்ள காம்புகளையும் மகரந்தத்தையும் நம்ம பிச்சுட்டு நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இதுக்கு வந்து நான் ஒரு பத்து பூக்களை எடுத்துருக்கேங்க, அவ்வளோதான், வேறு அதிகமாகலாம் இல்லை. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பூக்கள் எடுத்து அப்படியே இருக்கட்டும். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக தான் நமக்கு இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் எடுக்க போகிறோம் இல்லையா, அது நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு தோலெல்லாம் ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. இப்போ தோல்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்தாச்சு. எடுத்த உருளைக்கிழங்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா துருவி கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மிக்சியில் அரைப்படும், அதுக்காக சொல்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த செம்பருத்தி பூக்களோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இது கூட வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு ஜூஸ் வரதுனால ஒன்றும் இல்லை, நமக்கு ஜூஸ் தான் மெயினாக தேவை. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நல்லா ந ஐஸாக அரைச்சி எடுத்தாச்சு. கலர் பாருங்கள், இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஒரு பர்பிள் கலரில் நமக்கு இது வந்து கிடைக்கும். இந்த மாதிரி திக்காக தான் இருக்கும். நம்ம இதை வந்து அப்படியே நம்ம பயன்படுத்த முடியாது. இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வடிகட்டி வச்சு இதை நல்லா ஃபில்டர் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆக தான் செய்யும், ஏன்னா ஃபில்டர் ஆகாது. நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு எல்லாமே ஃபில்டர் ஆகி வந்துடும். இந்த ஃபில்டர் ஆகி வர்றது நல்லா நல்லா நமக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் தாங்க வரும். இப்போ இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, இதை வந்து நம்ம தூர போட்டுடலாம். அடியிலலாம் கொஞ்சம் இருந்தால் கூட நம்ம அந்த மாதிரி வடித்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு கொஞ்சம் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். மேலே நல்லா நுர கட்டி வரும். இது அரைச்சி நீங்கள் எடுக்கும் பொழுது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சதுக்கு அப்புறமேட்டு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் மேலாப்பில் இருக்கிற நுரையை அப்படியே நம்ம எடுத்துடலாம். அப்படியே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அந்த நுரை மட்டும் தனியாக வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், அடியில் நல்லா தண்ணி நிற்கும்.
இந்த மாதிரி எடுக்கணும். நீங்கள் எடுத்துட்டா அடியில் வந்து திக்காக ஸ்டார்ச் நமக்கு அடியில் நல்லா திக்காக வந்திருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நல்லா திக்காக வந்திருக்குங்களா? இந்த திக்கான கன்சிஸ்டன்சியை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மேலாப்பில் இருக்க நுரையை மட்டும் எடுத்துகிட்டு பாக்கியை நம்ம அப்படியே இதுக்கு வந்து க்ரீமுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும், நமக்கு எப்போ தேவைப்படுமோ அப்போ எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஒரு சின்ன பவுலில் இந்த எடுத்து வச்சிருக்க ஸ்டார்ச் நம்ம எல்லாத்தையுமே வலிச்சு உள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீமை கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிருக்கவே மாட்டீங்க. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. சன்ரைஸ் காஃபி பவுடர் வந்து நான் ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கேன். ரெண்டு பேக்கெட்டையுமே நம்ம ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். சன்ரைஸ் ப்ரூ இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக நீங்கள் எடுத்துக்கோங்க. காஃபி பவுடர் சேர்க்கறதுனால ஃபேஸ் வந்து கருப்பாக மாறிடுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணணும் நல்லா இந்த காஃபி பவுடர். அதனால தான் நம்ம காஃபி பவுடர் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ரெண்டு பேக்கெட்டையும் நான் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிலேயே நமக்கு இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லாவே கலந்து விட்டாச்சு. அடுத்து இது கூட முக்கியமான இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா லெமன் ஜூஸ் தாங்க இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. ஆஃப் லெமனை ஃபுல்லாகவே நீங்கள் இதில் வந்து புழிஞ்சு விட்டுருங்க. நான் ஆஃப் லெமன் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நமக்கு க்ரீம் வந்து கெட்டு போகாமல் நல்லா இருக்கணும், நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒரு ப்ளீச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு லெமன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ லெமன் ஆஃப் லெமனையும் நான் இதில் வந்து பிழிஞ்சு விட்டுட்டேன். பிழிஞ்சு விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கட்டிகளே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக நம்ம கலந்து விட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட். இது எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா கலந்ததை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ண போகிறோம். டபுள் பாயிலிங் மெத்தடில் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணிக்கு தண்ணியை கொதிக்க விட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த பாத்திரத்தை நம்ம எடுத்து வச்சிருக்க க்ரீமை வந்து அடுப்பில் வச்சு நல்லா வந்து சூடுபடுத்த போகிறோம். டேரெக்டாக சூடுபடுத்தாதீங்க. இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம பண்ணால் தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நுர கட்டி வரும் உங்களுக்கு. நுர கட்டி வரும்போது உங்களுக்கு வந்து அது வந்து நல்லா கொதிச்சு ஒரு ப்ரிப்பேர் ஆகலைன்னு நினச்சிக்கோங்க. இந்த நுரையெல்லாம் அடங்கி ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி நமக்கு வரும் பாருங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்க வேணாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு எப்படி வரும்னு பாருங்கள். கன்சிஸ்டன்சி செம்மையாக சூப்பராக மாறிடும். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நல்லா சேஞ்ச் ஆகி வருது. இன்னும் கூட நல்லாவே சேஞ்ச் ஆயிரும். தண்ணி கொதிக்க கொதிக்க நல்லா இது வந்து நல்லா ஹீட் ஆகி நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ரெண்டு ஸ்பூன் காஃபி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், அந்த நுரையெல்லாம் சுத்தமாக போய் நமக்கு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த லெமனோட சீடு வந்து ஒன்று கிடக்கு, அதை எடுத்துகிட்டு நான் நீங்கள் வடிகட்டும் பொழுது ஒரு க அதை வடிகட்டி வச்சு இந்த லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
நமக்கு வந்து திக்காக மாறுறதுக்கு என்ன நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கோட அந்த அடியில் நமக்கு ஸ்டார்ச் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை தான் நம்ம இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கனால ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வருது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் இதை வந்து யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும் நான் ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அதை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் ஒரு டென் டேஸ் அல்லது ஃபிஃப்டீன் டேஸ்க்கு தாராளமாக நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். இந்த க்ரீமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகவே போகாது. இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம், ரெண்டு விதமான பொருட்கள் ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது ஹனி தாங்க. சுத்தமான ஹனியாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஹனி வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ஆலோவேரா ஜெல்லை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேச்சுரலாக நம்ம வீட்டில் இருக்கிறதா ஆட் பண்ணலாம், ஆனால் ரொம்ப லிக்விடாக இருக்கும். உங்களுக்கு முடியும் ஓகேனா பரவாயில்ல, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இப்போ நான் வந்து கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல்லை தான் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக இலக்கம் கொடுக்கும். இப்போ இலக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம க்ரீமை வந்து உள்ளே ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுங்க. இப்போ நம்ம க்ரீம் எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். பீட்டர் இருந்தால் கூட நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி விஸ்க் இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நான் வந்து ஸ்பூன்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எப்படி பாருங்கள், ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும். அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டான க்ரீம் நம்ம கடையிலலாம் விற்கிறது எப்படிங்க, அதை விட பக்காவான ஒரு க்ரீம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிருங்க. எப்படி இருக்குது பாருங்கள், க்ரீம் சூப்பராக நமக்கு ரெடி ஆகி வந்துருச்சு. மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு கெட்டும் போகாது. நல்லா அந்த மாதிரி ஒன்றா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டணும். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வந்து நம்ம நான் ஒரு கண்டெய்னரில் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு இதை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் யூஸ் பண்ணிக்கோங்க வச்சு. இப்போ பாருங்கள், க்ரீம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஸ்மூத்தான க்ரீம். அதே மாதிரி நமக்கு ரிசல்ட் எப்படி தரப்போகுதுன்னு லைவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, இந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்த்துடலாம். இந்த க்ரீமை தாராளமாக ஃபிஃப்டீன் டேஸ்க்கு இதை வச்சு யூஸ் பண்ணலாங்க. கெட்டு போகவே போகாது. அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு க்ரீம் ரெடி பண்ணிருக்கோங்க. அதோட ரிசல்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, ரொம்ப நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீங்க. அந்த மாதிரி ஒரு க்ரீமை தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இந்த க்ரீமை இப்போ வந்து நான் என்னோட ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு நமக்கு லைவாக ரிசல்ட் வந்து பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு என் ஃபேஸை இன்னும் நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு நல்லா க்ளோவாக காட்ட போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த க்ரீமை வந்து நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ க்ரீம் எடுத்தாலும் அப்படியே கை வச்சிருக்காம ஸ்பூன் வச்சு தனியாக ஒரு சின்ன பவுலில் எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்க. நான் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் ப்ரஷ் எடுத்துக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிட்டு ப்ரஷ் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். ஆல்ரெடி என் ஃபேஸ் ரொம்ப டேனாக இருக்குது பாருங்க. நெக்கும் என் ஃபேஸ் பாருங்க டார்க்காக தெரியுது. என் ஃபேஸ் வந்து கொஞ்சம் டல்லாகவும் தெரியுது, டார்க்காகவும் இருக்குது. இப்போ நம்ம இன்ஸ்டன்ட்டாக நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக சூப்பராக மாற்ற போகிறோம். பார்க்கலாம் எப்படி நமக்கு ரிசல்ட் வருதுன்னு உங்கள்கிட்ட லைவாக காட்ட போகிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம்.
எந்த க்ரீம் நம்ம யூஸ் பண்ணுறதா ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். நீங்கள் ஃபேஸ் வாஷ் வச்சோ அல்லது மில்க் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஜூஸ் இந்த மாதிரி எது இருந்தாலும் எடுத்து நல்லா உங்கள் ஃபேஸை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு நம்ம அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த ஜூஸ் வந்து மிச்சம் வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, வேணான்னு எடுத்து வச்சிட்டோம். இதோட ஸ்டார்ச் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். அந்த ஜூஸில் வந்து நான் இந்த மாதிரி காட்டனில் டிப் பண்ணிக்கிறேன். மேலாப்பில் நிறையா இருக்கும், அடியில் கொஞ்சம் தண்ணி அடிக்க பார்த்தீங்களா, அது நல்லா இந்த மாதிரி தொட்டுட்டு நல்லா பிழிஞ்சிட்டு இதை வந்து நம்ம ஃபேஸை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு சிலருக்கு வந்து உருளைக்கிழங்கு ஸ்டார்ச் வந்து ஒத்துக்கும். ஆனால் அந்த ஜூஸ் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம பிரிச்சு எடுப்போம்ல, அந்த ஜூஸ் வந்து ஒரு சிலருக்கு ஃபேஸை வந்து ட்ரை ஆகும். அப்படி நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மில்க் எடுத்து உங்கள் ஃபேஸ் அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி நம்ம இந்த உருளைக்கிழங்கு ஜூஸில் க்ளீன் பண்ணும்போது ஃபேஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ண உடனே இன்ஸ்டன்ட்டாக கொஞ்சம் பிரைட்டாக மாறி தெரியும், அது டல்னஸ் குறைஞ்சு தெரியும். நல்லா கண்ணை சுற்றி எப்பயுமே நல்ல உருளைக்கிழங்கு ஜூஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு இந்த கருவளையத்தை நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிற க்ரீம் கூட அப்படிதாங்க, சூப்பராக ரிசல்ட் தரும். உங்களுக்கு கண்ணை சுற்றி கருவளையம், மங்கு, டேனு, ஒரு சிலருக்கு வெயில போயிட்டு வந்த உடனே ஃபேஸ் டேன் ஆயிரும். அந்த மாதிரி டேன் எல்லாம் இன்ஸ்டன்ட்டாக நல்லா எடுத்து நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட்டாக பார்க்கறதுக்கு ஒரு க்ளோ கொடுக்கும். உங்களுக்கு வந்து வயசான தோற்றத்தை வந்து குறைச்சி நல்லா உங்க ஸ்கின்னை வந்து பல பல பலன்னு வைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுவோம் இந்த க்ரீம். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான க்ரீம் தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிட்டு நம்ம எதுவுமே பண்ண வேணாம். இந்த நெக்குக்கும் சேர்த்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த நெக்கில் ஒரு சிலருக்கு பாருங்க, எனக்கே கூட டார்க்காக தான் இருக்கு. நல்லா அழுத்தி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் விட்டோம்னா ட்ரை ஆயிரும். ஃபேன் காத்துல நின்னீங்கன்னா அப்படியே ட்ரை ஆயிரும். ஒரு டூ மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதும், இப்படியே ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. பேசிட்டு இருக்கும்போது ட்ரை ஆயிடுச்சு. நல்லா ஃபேஸ் பாருங்க, நல்லா க்ளீன் பண்ண உடனே நல்லா ஒரு பிரைட்னஸ் தெரியுதா ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்கும் பிரைட்டா. இப்போ ஓகேங்க. இப்போ நம்ம க்ரீம் வந்து ஃபேஸ்ல அப்ளை பண்ண ஆரம்பிச்சலாம். நான் கொஞ்சமாக அந்த க்ரீம் எடுத்துக்கிட்டேன். எடுத்து நம்ம ப்ரஷ் வச்சு ஃபேஸ்ல அப்ளை பண்ண போறேன். ஃபேஸ் பாருங்க, நல்லா தொடச்ச உடனே எந்த அளவுக்கு பிரைட்டா தெரியுது. ஆல்ரெடி நம்ம இதுல வந்து உருளைக்கிழங்கும் ப்ளஸ் வந்து செம்பருத்தி பூக்கள் தான் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மூத்தா இருக்கும் இந்த க்ரீம். இவ்வளோ நீங்க அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நான் உங்களுக்கு அதாவது ஒரு பேக் மாதிரி ஃபேஸ்ல அப்ளை பண்ணி காட்ட போறேன். நீங்க அப்ளை பண்ணும்பொழுது நைட்ல கொஞ்சமா உங்க ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்து உங்க ஃபேஸை சுத்தி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஜென்டலா ஒரு மசாஜ் கொடுத்தீங்கனாலே போதும். இவ்வளோலாம் அப்ளை பண்ண அவசியம் இல்லை. இல்லை பேக்காவும் யூஸ் பண்ணா தாராளமாக தாராளமாக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒன்றும் சொல்லலை, நீங்க அப்படியே யூஸ் பண்ணலாம். அது டெய்லியும் வந்து க்ரீமாவும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த விதமான சைட் எஃபெக்டும் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நேச்சுரலாக தாங்க இதை வந்து யூஸ் பண்ணோம். வேற எந்த இதுவுமே இதுல வந்து ஆட் பண்ணவே இல்லை. ஹனி நம்ம இதில் சேர்த்துருக்கோம். ஹனி வந்து நம்ம ஃபேஸ் நல்லா மாய்ஸ்சரா வச்சுக்கும். ஒரு சிலருக்கு உருளைக்கிழங்கு ஒத்துக்காது, ஒரு சிலர் நம்ம நம்ம ஊறுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஹனியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா உங்க ஃபேஸ்ல எந்த ஒரு ட்ரைனஸும் ஏற்படுத்தாது. நீங்க இந்த மாதிரி பேக் அப்ளை பண்றதா இருந்தா நீங்க ரொம்ப டார்க்கா உங்க ஸ்கின் இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை வந்து அப்ளை பண்ணுங்க. இல்ல கொஞ்சம் ஃபேரா தான் நான் இருப்பேன், லைட்டா தான் டேன் எல்லாம் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாரத்துக்கு டூ டைம்ஸ் மட்டும் இதை அப்ளை பண்ணா போதும். ஆனா கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ணாம விட்டுறாதீங்க. நம்ம போடுற ஒவ்வொரு பதிவுமே நூத்துக்கு நூறு வந்து உண்மைங்க. வேற எந்த இதுல வந்து பொய்யும் கிடையாது. ஒரு சிலர் கமெண்ட்டும் பண்றீங்க, பேட் கமெண்ட். அதாவது என்னன்னா நீங்க அப்ளை பண்ணிட்டு ஃபேஸ்ல வேற ஏதாவது மாத்தி அப்ளை பண்ணி காட்டுறீங்க அப்படிலாம் சொல்றீங்க. கண்டிப்பா கிடையாதுங்க. பாருங்க, உங்களுக்கு முன்னாடியே தான் நான் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி என் ஃபேஸ்ல அப்ளை பண்றேன். இந்த காஃபி ஸ்மெல் கூட போகலங்க, அவ்வளோ அருமையா இருக்கு.
நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உண்மையான பதிவு தாங்க. இதில் எதுவுமே பொய்யே இல்லைங்க. இதே க்ரீமை தான் டெய்லி நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என் ஃபேஸ் நல்லா சூப்பராக மாறி வருது. நான் உங்கள்ட்ட இன்னொன்று கூட காட்டுறேன் பாருங்க. நான் பீட்ரூட் க்ரீம் வந்து வீடியோ போட்டிருந்தேன். செம்மையாக வியூஸ் போயிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, ரொம்ப அருமையான க்ரீம் அப்படி இப்படிலாம் எனக்கு நிறைய கமெண்ட் பண்றீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எனக்கு. அந்த க்ரீமை நீங்கள் கூட நான் எடுத்து கொண்டு வந்து காட்டுறேன் பாருங்க. அந்த க்ரீமை நீங்கள் நம்பாட்டியும் பரவாயில்ல, ஒரு நிமிஷம் நான் வந்து காட்டிடுறேன். இங்கே பாருங்க, இந்த க்ரீம் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. செம்மையா ரிசல்ட் தருது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நிறைய பேர் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், அப்ளை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்ளை பண்ணீங்கன்னா சான்ஸே இல்லை, நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டான க்ரீம் இது. நான் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என் ஃபேஸ் வந்து பாருங்க எந்த அளவுக்கு காலி ஆயிடுச்சு பாருங்க, கொஞ்சம் தான் இருக்குது. நான் மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுவேன். அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதே மாதிரி தான் இந்த க்ரீமும் எக்ஸலண்ட்டாக உங்க ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். காஃபி பவுடர் வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீம் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். க்ரீம்னு சொல்றதை விட இது வந்து நம்ம பேக் மாதிரி அப்ளை பண்ணுறோம். ஆனால் இது நைட்டில் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பகலில் கூட இந்த க்ரீமை டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு காலையிலையும் ஈவினிங்ல கூட தாராளமாக இதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிட்டு யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணும்னா நான் உங்களுக்கு ரிசல்ட் காட்டணும் இல்லையா? அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து அதை நம்பி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணுவீங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிசல்ட் லைவாகவே காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆக போகுது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்குமே விட்டுருவோம். விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் இப்போ இந்த கையில் கூட ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேங்க. ஃபுல்லாக கையிலையும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். டேன் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க. இந்த க்ரீமோட கன்சிஸ்டன்சி அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து ரொம்ப கவனமாக நான் எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்டான ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபேஸை பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஃபேஷியல் மாதிரி, ஃபேஷியல் பண்ண மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகுங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டுற பாருங்க எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகி வருதுன்னு பார்த்துட்டு நீங்கள் நம்புங்க. நம்புறது நம்பாது உங்கள் இஷ்டம். அதேமாதிரி நான் உங்களுக்கு கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு விருப்பப்பட்டா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இதை ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு ரிசல்ட் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. பாருங்க, நான் கையில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். கண்டிப்பாக இதோட ரிசல்ட் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பாருங்க நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே விட்டுட்டோம், நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்களா. இப்போ நம்ம தொடச்சி ரிசல்ட் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் பிரைட் ஆகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். லைட்டாக வேணா ஜென்டில் அந்த மாதிரி மசாஜ் என்ன கொடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கு இல்லையா, அதுக்காக நான் லைட்டாக தண்ணியை தொட்டு கொஞ்சம் ஈரப்படுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தொடச்சிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு லைவாக ரிசல்ட் காட்டணுன்றதுனால தான் நான் வாஷ் பேஷனில் போய் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணல. உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன், தொடச்சி காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வேறு மாதிரி நினச்சிக்கிறீங்க, இதெல்லாம் போய் வேறு ஏதோ ஃபேஸில் அப்ளை பண்ணுறீங்க, ரிசல்ட் சரியாக எங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் இப்போ நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வா, எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ நம்புறீங்களா? தெரியுதா உங்களுக்கு நல்லா? நான் கையில இன்னும் துடைக்கல, நல்லா ட்ரை ஆயிருக்கு.
வாவ், சூப்பருங்க, செம்மையான ரிசல்ட் வந்திருக்கு. எந்த ஒரு கெமிக்கல் க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணால் கூட இந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்படியே அது கிடைச்சாலும் நிறைய சைட் எஃபெக்ட் ஒன்று பண்ணும். இது அப்படி இல்லை. பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செம்மையாக ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம ஆயிரம் ஐநூறுக்குலாம் இப்போ விற்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்ம ஃபேஸ் எல்லாமே டேமேஜ் ஆகி நமக்கு இல்லாத பிரச்சனைகள் வரும். இது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு தெரியுதா உங்களுக்கு? எல்லாமே ஈவன் டோனில் சூப்பராக வந்து சேஞ்ச் ஆயிடுதுங்க. ஐயோ, நினச்சி பார்க்க முடியல என்னால். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. வாவ், பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு செம்மையா இருக்குங்க. பாருங்க எப்படி பா செம்மையா சேஞ்ச் ஆயிருக்கு, நினைச்சு பார்க்க முடியல. இப்போ நம்ம கிளீனாக தொடச்சி எடுத்துடலாம். எனக்கு ஏன் ஆச்சரியமா இருக்குங்க, அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. வாவ், ஐயோ நினைச்சு பார்க்க முடியல. எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், சூப்பரா இருக்குங்க. நீங்க எதுலையுமே இந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு செம்மையான க்ரீம் இது, செம்மையா இருக்கு. கண்டிப்பா நீங்க வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்க ஃபேஸ்ல நீங்க அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நம்பி இந்த ஃபேஸ் பேக்கை, அதாவது க்ரீமை நீங்க ரெடி பண்ணி அப்ளை பண்ணலாம். அதில் எந்த இதுவுமே இல்லை, தைரியமா அப்ளை பண்ணுங்க. என் ஃபேஸை பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுங்க. டெய்லி இந்த க்ரீமை நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். Okay friends, thank you. See bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம். See bye.